அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு வந்து நம்ம இசை மதிவாணன் அவங்க வீட்டில் வந்து என்ஐஏ சோதனை, நீங்கள் வந்து வழக்கறிஞர், அந்த சோதனையோட பின்புலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆமாம், அதாவது காலை இன்னைக்கு காலையில் ஒரு ஏழு மணி போல் நம்ம இசை மதிவாணன் வீட்டில் வந்து என்ஐஏ அலுவலர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடச்சிச்சு. அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க, அதே மாதிரி காவல்துறையும் வந்திருக்கிறாங்க. தென்காசி பகுதியிலிருந்தும் வாசுதேவனூர் பகுதியிலிருந்தும் காவல்துறை வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. உடனடியாக நான் வழக்கறிஞராகவும் நான் மற்ற உறவுகளை எல்லாம் அழைச்சிட்டு நான் நேரடியாக இந்த பகுதியை மதிவாணனுடைய ஊருக்கு வந்தாச்சு. ஊர் வந்த உடனே காவல்துறை வந்து என்ஐஏ அதிகாரிகள் வந்து மதிவாணனுடைய வீட்டில் வந்து அவங்க சோதனை இட்டுட்டு அவருடைய அலு அவருடைய புகைப்பட கடை வச்சிருக்கிறார், புகைப்பட நிறுவனம் வச்சிருக்கிறாரு. அந்த கடைக்கு வந்து என்ஐஏ அதிகாரிகள் கூப்பிட்டு வந்தாங்க மதிவாணனை. அங்கே அங்கே வீட்டில் வச்சு என்ன அவர்கிட்ட பேசியிருக்கிறாங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு யார் யார் யாரெல்லாம் அவங்க கூட இருக்கா, நீங்கள் கூட்டங்களுக்கு எப்படி போகிறீங்க, அந்த மாதிரி யார் யார்ட்டெலாம் சில பேர்கள் வந்து அவங்க கேட்டிருக்காங்க, இந்த பேர்லாம் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட அது எனக்கு அது தெரியலை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. உடனே அவர் அங்கே கடைக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. கடை கடைக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே இருக்கிற பொருள்களை எல்லாம் சோதனைங்கிற பேரில் இருக்கிற பொருளை எல்லாம் பார்த்துட்டு அது மாதிரி அவருடைய செல்ஃபோனை வாங்கிட்டு இந்த செல்ஃபோனில் வந்து நீங்கள் யார் யார் தொடர்பு கொண்டீங்க, பேசுனீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எந்தெந்த குழுவில் நீங்கள் அட்மினாக இருக்கீங்க, எந்த குழுவில் செய்தி போட்டிருக்கீங்கலாம் கேட்டு சேகரிச்சுட்டு அதன் பிறகு வந்து அவருக்கு வந்து வருகிற ஏழாம் தேதி வந்து நீங்கள் என்ஐஏ அலுவலகம் சென்னையில் இருக்க தலைமை அலுவலகத்துக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க, ஆஜராக சொல்லி சம்மன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து அரசியலுடைய நகர்வாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா வந்து வருகிற தேர்தலில் வந்து இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து பெருமளவில் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி வராங்க. அந்த அந்த இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து ஒரு இடையூறு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடும் இந்த அரசியலில் வந்து நாம் தமிழர் கட்சி மேலே ஏதாவது ஒரு அவதூறை கிளப்பிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அந்த ஆளும் திமுக அரசின் துணையோட ஒன்றிய அரசு பிஜேபி அரசு வந்து இந்த வேலையை இந்த வேலையை பண்ணுது. முழுக்க முழுக்க அது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் வந்து நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி பிடிக்காம இதை கட்சிக்கு வந்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்துகிற நோக்கத்தில் இந்த என்ஐஏ வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து எந்த வழக்கையும் எதிர்கொள்ள தயாராக வழக்கறிஞர் பாசறை தயாராக இருக்குது. எந்த வழக்குக்கும் நாங்கள் முறையாக நீதிமன்றத்தின் மூலியமாக தக்க பதிலடி வந்து என்ஐஏக்கு நான் கொடுப்போம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன்னா இதில் வந்து ஆவணங்களோ பொருட்களோ இல்லை வேற ஏதாச்சும் வந்து கைப்பற்றிருக்காங்களாண்ணே?
இதில் வந்து அவங்க வந்து முதல்ல வந்து அவர் மதிவாணன் வீட்டுக்குள்ளே வரும்போதே காவல்துறை வந்து நாங்கள் என்ஐஏ அதிகாரிகள்னு சொல்லி கார்டை காட்டியிருக்காங்க. உங்கள் வீடை சோதனை பண்ணணும்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான வாரண்ட் இருக்குன்னு இருக்காங்க. அவர் மதிவாணன் வந்து நீங்கள் என்ஐஏ அதிகாரின்னு சொன்ன உடனே அவர் பார்க்க சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அது பிறகு அவங்க வந்து எங்களை நீங்கள் சோதனை போட்டுக்கலாம், நாங்கள் ஏதாவது பொருளை வச்சுட்டு கூட தவறாக நாங்கள் சொல்லணும்னு நினச்சிடக்கூடாது, நீங்கள் எங்கள் அலுவலக எங்களுடைய ஆளுகளை நீங்கள் சோதனை போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அது விரும்பலை, நீங்கள் வீட்டுக்குள்ளே பாருங்கன்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு தான் வந்திருக்கிறாங்க. அந்த வீட்டிலேருந்து எந்த பொருளையும் எடுக்கலை. அவருடைய புகைப்பட கடை இருக்குது. அந்த கடைக்கு வந்து அவருடைய செல்போன் வந்து மூன்று செல்போன், அதில் வந்து ஒரு செல்போன் வந்து உடைந்து போன செல் பயனற்ற போன் செல்போனு, இன்னொரு போன் வந்து டிஸ்பிளே வந்து இல்லாத செல்போனு, இன்னொன்று வந்து அவர் மதிவாணன் பயன்படுத்தக்கூடிய ஒரு செல்போன். இந்த மூன்று செல்போன் மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. தேசிய தலைவருடைய படத்தை வந்து அவங்க செல்போனில் போ படம் பிடிச்சிருக்காங்க. புத்தகம் எல்லாமே அச்சிடப்பட்ட அந்த கடையோட பேர் உள்ள புத்தகங்கள். அந்த புத்தகங்களை வந்து பேர்களை மட்டும் எழுதிட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இதில் என்ன உள்நோக்கம் இருக்கும்னு நீங்கள் கருதுறீங்க?
இது உள்நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி பிடிக்காம பிஜேபி அரசு வந்து பாஜக ஆளும் பாஜக அரசு வந்து மத்திய அரசாக இருக்கிற ஒன்றிய அரசாக இருக்கிற பிஜேபி அரசு வந்து நம்மளை மிரட்டுறது, அச்சுறுத்துறதுக்காகத்தான் அந்த எண்ணெயை வந்து தவறாக பயன்படுத்த நான் நினைக்கிறோம். இது முழுக்க முழுக்க காழ்ப்புணர்ச்சியோட பிஜேபி அரசு செயல்படுது. என்ஐஏ வந்து ஒரு இதை வந்து தவறாக வந்து பயன்படுத்துது. இது வந்து பிஜேபி அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். இது தப்பானது, இது தவறானது. எங்களை வந்து இந்த ஆள் தூக்கி சட்டத்தை வைத்து பயன்படுத்தணும்னு நினைக்குது, அச்சுறுத்த நினைக்குது, ஒடுக்க நினைக்குது. இதை வந்து நாங்கள் சட்டத்தின் வழியாக எதிர்கொண்டு இதை வந்து உடச்சி எறிவோம், இது தகர்த்து எறிவோம்.
வழக்கு எதுவும் பதிவு பண்ணியிருக்காங்களாண்ணே?
வழக்கு எதுவும் பதிவு செய்யப்படலை. ஆனால் ஏழாம் தேதி வந்து சென்னையில் இருக்கிற அலுவலகத்துக்கு நேரடியாக வரணும்னு சொல்லி சம்மன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வழக்கறிஞர் பாசறை வந்து மாநில நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மாநில வழக்கறிஞர் பாசறை அதை வந்து சட்டப்படி எதிர்கொண்டு ஏழாம் தேதி வந்து வழக்கறிஞர் படையோடு நாங்கள் வந்து ஏழு பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஏழு பேரோட நாங்கள் வழக்கறிஞர்கள் வந்து நாங்கள் நிற்போம், நேரில் நிற்போம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த வழக்கையும் நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை எதிர்கொள்ளும்.
தென் மாவட்டங்கள்ல வேற ஏதாவது நாம் தமிழர் கட்சியினர் மீது வந்து இந்த என்ஐஏ எதுவும்?
இல்லை, இன்னைக்கு வந்து மதியான வீட்டில் மட்டும்தான் மா வீட்லையும் கடையிலையும் சோதனை போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து திருச்சியில் வந்து நம்முடைய அன்பு தம்பி மதி சாட்டை துரைமுருகனுடைய வீடு வீட்டிலையும் அலுவலகத்திலையும் சோதனை இருக்கிறாங்க. தென்னகம் விஷ்ணு அப்படிங்கிற தம்பி வலையொலி நடத்துறாரு, அவருடைய வீட்டிலையும் அலுவலகத்தையும் சோதனை நடத்தியிருக்கிறாங்க. இடும்போனம் காத்தி தம்பியோட அவருடைய வீட்டில் சோதனை நடத்தியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற உறவுகளை வந்து அச்சுறுத்துறதுக்காக, மிரட்டி ஒடுக்க நினைக்கிறதுக்காக இந்த ஆளும் இந்த அரசு வந்து இப்படி பயன்படுத்து தவறாக பயன்படுத்துது. இது வந்து அந்த அந்த அரசுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பை கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். மீண்டும் சொல்லுகிறோம், நாம் தமிழர் கட்சி எந்த வழக்கையும் எதிர்கொள்ள தயாராக இருக்குது. கட்சியை வந்து வளர்ச்சியை பிடிக்காம காழ்ப்புணர்ச்சியோட கட்சி உறவுகளை கட்சிக்கு கட்சியை தேடி வருகிற இளைய தலைமுறை பிள்ளைகளுடைய அவங்க நெருங்கி வரக்கூடிய இதை வந்து அவங்க தடுக்க நினைக்கிறாங்க. இது வந்து தவறானது. நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை வந்து சட்டப்படி அதை எதிர்கொள்ளும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மிக்க நன்றி.